ஆபரேஷன் காட்சி 1400க்கும் மேற்பட்ட UNHCR அட்டைதாரர்கள் போலீஸ் சோதனைகளுக்காக கைது. சியாம் புர்மா மரண ரயில்வே இறந்தவர்களுக்கான நினைவாஞ்சலி 8ஆம் ஆண்டாக தாய்லாந்து காஞ்சனாபுரிக்கு பயணம். நான் சர்வாதிகாரி அல்ல, சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுகிறேன். சபா சுரங்க சர்ச்சை தொடர்பாக பிரதமர் அன்வார் விளக்கம். இந்திய சமூக முன்னேற்றத்திற்கான மித்ரா PPSMI நிதிக்கு 1332 விண்ணப்பங்கள். ஊழலை வேரறுக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டுவதால் தாமொன்றும் சர்வாதிகாரி அல்ல என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். இவரை கைது செய்யுங்கள், அவரை கைது செய்யுங்கள் என எதற்கெடுத்தாலும் ஆணையிடும் பிரதமர் நான் அல்ல, அது பிரதமரின் வேலையும் அல்ல என அவர் விளக்கினார். ஊழல் தொடர்பான எந்த விசாரணையும் ஆதாரங்கள் அடிப்படையிலும் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும், மாறாக தன்னிச்சையான உத்தரவுகளால் அல்ல என டத்தோஸ்ரீ அன்வார் தெளிவுபடுத்தினார். என்ற போதிலும் ஊழல் துடைத்தொழிப்பு என்பது அனைத்து மட்டங்களையும் உட்படுத்தியிருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சபா பனாம்பாங்கில் மாநில அளவிலான கா அமாத்தான் விழா கொண்டாட்டத்தை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் பிரதமர் அவ்வாறு தெரிவித்தார். மாநில முதலமைச்சர் டத்தோஸ்ரீ ஹஜி நூரும் அந்நிகழ்வில் பங்கேற்றார். சுரங்க வாய்ப்பு ஊழலுடன் ஒரு மத்திய அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோரை உட்படுத்திய வைரல் வீடியோ குறித்தும் பிரதமர் பேசினார். இந்த பிரச்சனையில் பொதுமக்களின் கவலையை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் வெளியில் பரப்பப்படும் வதந்தி, குற்றச்சாட்டு, அவதூறு ஆகியவற்றை வைத்து மட்டுமே நாம் எந்த முடிவுக்கும் வந்துவிட முடியாது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC அது குறித்து விசாரிக்கிறது. இருந்தும் நான் அதில் ஏன் தலையிடவில்லை என்றும் யாரையோ காப்பாற்ற பார்க்கிறேன் என்ற தோரணையிலும் பேசுகிறார்கள் என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். பிரதமர் என்பதற்காக தடாலடி உத்தரவுகளை தாம் பிறப்பிக்க முடியாது. அனைத்தும் ஆதாரங்கள் அடிப்படையிலும் சட்டத்தின்படியுமே நடக்க வேண்டும் என்றார் அவர்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
B40 மற்றும் M40 குடும்பங்களுக்காக தொடங்கப்பட்டதே PPSMI எனப்படும் மலேசிய இந்தியர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டமாகும். பிரதமர் துறையின் கீழ் இயங்கும் இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ரா இந்த PPSMI நிதியை வழங்குகிறது. கடந்த டிசம்பரில் விண்ணப்பங்கள் திறக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக 1332 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றன. அவற்றின் மதிப்பு 564 மில்லியன் ரிங்கேட் ஆகும் என மித்ரா தலைவர் பி. பிரபாகரன் தெரிவித்தார்.
ஆழமான பரிசீலனைக்கு பிறகு தொடக்க கட்டமாக 45 அமைப்புகளின் விண்ணப்பங்கள் மித்ரா பணிக்குழு நிலையில் அங்கீகரிக்கப்பட்டு பிரதமர் அலுவலகத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. அதே சமயம் 1073 விண்ணப்பங்கள் பல்வேறு காரணங்களால் நிராகரிக்கப்பட்டதாக செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
ரிஜெக்ட் பண்ண காரணம் நிறையா, ஒன்று ரெண்டில் நிறையா. மெயின் காரணம் அவங்க ப்ரொப்போசல் வந்து tidak lengkap, அதாவது சர்டிஃபிகேஷன் இருக்காது, ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸும் ஜீரோ, கெப்பாசிட்டி இருக்காது, ப்ரொப்போசல் ChatGPT பாய்ச்சது, இந்த மாதிரி நிறையா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சில பேர் இன்டர்வியூ லெவலுக்கு வரைக்கும் வந்து அவங்க ப்ரொப்போசல் வேறு மாதிரி இருக்கும், அவங்க பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி சில நபர்கள் நிறைய ஏஜென்சியில் அப்ளை பண்ணியிருக்காங்க கொஞ்சம் கூட எங்களுக்கு தகவல் வந்தது. பட் நாங்கள் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப தரவாக செக் பண்ணோம். ஏன்னா இந்த இஷ்யூ வருஷம் வருஷம் வருது. நம்மளும் போன வருஷம் எல்லா ஸ்டேட் எல்லா மாநிலத்துக்கும் போய் எப்படி அதை மக்களுக்கு மித்ரா மூலியமாக நன்மைகள் அடையிறதுக்கு பேச்சுவார்த்தை நிறைய நடத்தணும், 9 மாநிலத்தில் நடத்தணும். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச ப்ரொப்போசல் எல்லாம் அந்த ஸ்கோப்க்கு பாய்க்க முடியாத ஒரு ப்ரொப்போசலாக இருக்குது. ஸோ அதனால் 1073 காட் ரிஜெக்டட். பேலன்ஸ் இருக்கிற 300 ஆல்மோஸ்ட் 300 அதை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி இப்போ ஃபாசா சத்து மித்ராவோட கமிட்டி மூலியமாக ஜாவத்தான் குவாசா டெக்னிக்கல் dan pemandu மூலியமாக ஆல்மோஸ்ட் 40 மில்லியன் லுலூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லுலூஸ் பண்ண லிஸ்ட்டு அனைத்து லிஸ்ட்டும் பிரதமர் பார்வைக்கு கொண்டு போயிருக்கோம். பிரதமர் அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் லுலூஸ் பண்ணாதான் இந்த ப்ராஜெக்ட்க்கு நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
இன்னமும் பரிசீலனையில் உள்ள விண்ணப்பங்கள் மீதான முடிவுகளை வரும் ஜூன் 30க்குள் அறிவித்துவிடவும் இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் தெரிவித்தார். அனைத்து நிதி உதவியும் இந்திய சமூக நலனுக்காக நியாயமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் விநியோகிக்கப்படுவது உறுதி செய்யப்படும் என்ற மித்ராவின் கடப்பாட்டை பிரபாகரன் மறுஉறுதிப்படுத்தினார். இரண்டாவது உலகப் போர்க்காலத்தில் சியாம் புர்மா மரண ரயில் திட்ட நிர்மாணிப்பின் போது உயிரிழந்த ஆசிய வம்சாவளியினருக்கு அஞ்சலி செலுத்தவும் மரண ரயில் பாதையின் நினைவை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் பாதிக்கப்பட்டவர்களின் 21 குடும்ப உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் இன்று காலை 8 மணிக்கு கோலாலம்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து தாய்லாந்தின் காஞ்சனாபுரிக்கு 1500 கிலோமீட்டர் தூர பயணத்தை மேற்கொண்டனர். அவர்களை இந்திய தூதரகத்தின் முதலாவது செயலாளர் ராஜேஷ் எச் மணியில் வழியனுப்பி வைத்தார். இன்று மே 30ஆம் தேதி தொடங்கி ஜூன் 5ஆம் தேதி வரை மரண ரயில் தளங்களுக்கு வருடாந்தர யாத்திரை அவர்கள் மேற்கொள்கின்றனர். ஜூன் 5ஆம் தேதி பேங்காக்கில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நினைவாக நடைபெறும் தேநீர் விருந்து மற்றும் நேதாஜி சுபாஷ் விஷன் தாய்லாந்துடன் கலந்துரையாடல் அமர்வு உள்ளிட்ட 7 நாள் யாத்திரைக்கு பிறகு விமானம் மூலம் அவர்கள் கோலாலம்பூர் திரும்புவார்கள். 80 ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்களின் முன்னோர்கள் சரக்கு வண்டிகளில் மேற்கொண்ட 5 நாள் பயணத்தை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவதற்காக இந்த 24 மணி நேர ரயில் பயணம் மேற்கொள்ளப்படுகிறது.
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 20 பேர் கொண்ட குழு வந்து இந்த கோலம்பூர்லேருந்து நம்ம காஞ்சனாபுரிக்கு போகிறோம். இதோட காரணம் என்னன்னு சொன்னாக்கா, இந்த சியாம் பர்மா ரயில்வேல வேலை பார்த்தாங்களே, அதில் உயிர் நீத்தவங்களுக்கு வந்து எந்த ஆவணமும் கிடையாது. அவங்க வந்து அப்படியே மறக்கப்பட்டாங்க கொஞ்ச நாளாக. இப்போ வந்து அதை வந்து நம்ம அதை சரி பண்ணுறோம். இது வந்து வரலாறுல வந்து இவங்களோட கதைகள் சொல்லப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சில ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு இப்போ அந்த சம்மந்தப்பட்டவங்களோட வாரிசுகளை வந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அந்த அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நம்ம ஒரே நாளில் போயிட்டு நாளை காலையில் வந்து நம்ம தாய்லாந்து சேர்ந்துருவோம். சேர்ந்த கையோட நம்ம வந்து அங்கே தாய்லாந்தில் வந்து அவங்க எங்கே இறங்குனாங்களோ அதே ஸ்டேஷனில் தான் நம்மளும் இறங்குறோம். ஸோ அவங்க கடந்து போன பாதையை வந்து நம்மளும் அதை பின்னோக்கி போகிறோம். இது வந்து ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு நம்ம செய்கிற மரியாதை. பயணத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா, இதுக்கு முன்னே வந்து இந்த பயணத்தில் வந்தவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களோட பிள்ளைங்க வந்தாங்க, அப்புறம் பேர பிள்ளைங்க வந்தாங்க. இந்த பயணத்தில் வந்து 2 கொள்ளு பேர பிள்ளைங்களும் வராங்க. அந்த இறந்து போனவருடைய கொள்ளு பேர பிள்ளைங்க வராங்க. ஸோ இது இந்த மாதிரி நம்ம பயணம் போகிறதுனால அடுத்தடுத்த தலைமுறை வந்து இதில் ஈடுபட்டு இந்த வரலாறு வந்து எப்போவுமே நீடிக்கும் அப்படின்ட்டு நம்ம நம்புகிறோம்.
எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, எப்படி அந்த ஜப்பான்காரவங்க ஒரு லோரியில் வந்து அவங்கள இளைஞர்கள்லாம் தமிழ் இளைஞர்களை வந்து கொண்டு போயிட்டு அந்த பர்மா ரயில்வேல வேலை செய்யறதுக்கு கொண்டு போனாங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் அவர் திரும்பி வரல. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் நாங்களும் எங்கள் குடும்பமும் ஒரு குடும்பம். இந்த பயணம் வந்து எங்களுக்கு ஒரு அந்த பின்னோக்கி பார்த்தா அவங்க அந்த தமிழ் இளைஞர்கள் அந்த காலகட்டத்தில் 45, 43, 44, 1944, 45 அந்த காலகட்டத்தில் அவங்க செய்த இந்திய சுதந்திரத்துக்காக அவங்க அவங்களும் ஒரு வகையில் போராடி இருக்காங்க. அந்த வகையில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சரித்திரத்தை மறந்துடக்கூடாது. சரித்திரத்தை மறந்தோமா நமது வந்து பூர்வீகத்தை நம்ம மறந்துடுவோம். அந்த வகையில் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு சமுதாய ஆதரவும் இருக்கணும். வரும் வருடங்களை நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் நிறைய பேர் அதிகமானோர் வந்து இதில் கலந்து கொண்டு அந்த நமது முன்னோர்கள் செய்த தியாகத்தை வந்து நம்ம எப்பயுமே நினைவு கூறணும்.
இது என்னுடைய 4வது முறை நாங்கள் போகிறோம். 2018 போய் அங்கே சாமி கும்பிட்டு இறந்தவர்களுக்கு ஐயரை வச்சு, கிறிஸ்தவர்களுக்கு அவங்களுடைய பாஸ்டரை வச்சு சயோக் என்ற இடம், அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் அங்கே ஒரு கேம்ப் இருந்ததாகவும் அந்த இடத்துல தான் மொத மொத நாங்கள் ஆரம்பித்தோம். அதாவது அந்த ப்ரேயரை இறந்தவர்களுக்காக நாங்கள் செய்து ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் போகும்போதெல்லாம் அங்கே தான் சாமி கும்பிடுவோம். அவங்களுக்காக இவ்வளோ பெரிய ஒரு ப்ரேயரை ஆரம்பித்து அவங்க ஆத்மாக்கள்லாம் சாந்தி அடையணும்னு செஞ்ச இந்த டிஆர்ஐஜி குரூப்புக்கு நம்ம தலைவர் சந்திரசேகரன் அவருக்கு எங்கள் வாழ்நாள் பூரா கடமைப்பட்டிருக்கோம். இந்த போன முறை எங்கள் அண்ணன் மகன் மட்டும்தான் போனார். இது மூன்றாவது முறை எங்கள் குடும்பத்தில் 6 பேர் போகிறோம். ஏன்னா வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு எங்களுடைய வீட்டில் என்ன சரித்திரம் நடந்துச்சு அப்படின்னு தெரியணுன்றதுக்காக என்னுடைய பேர பிள்ளைகளையும் நாங்கள் இந்த முறை கூட்டிகிட்டு போகிறோம்.
பாதிக்கப்பட்டவர்களின் சந்ததியினர் மலேசியாவின் மரண ரயில்வே ஆர்வக்குழு மூலம் 2018ஆம் ஆண்டு முதல் மரண ரயில்வேயின் இடங்களுக்கு தொடர்ந்து வருகை தந்து அவர்களை கௌரவித்து அவர்களின் நினைவை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறார்கள். இது அவர்களின் 8வது பயணமாகும். இதை அவர்கள் மரண ரயில்வேக்கு யாத்திரையாக கருதுகிறார்கள். கோலாலம்பூர் புசாட் பண்டார் உத்தாராவில் நேற்று நள்ளிரவு மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் சோதனை நடவடிக்கையில் 1435 வெளிநாட்டவர்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டனர். அவர்களில் 1222 பேர் மியன்மார் நாட்டவர்கள், 142 பேர் வங்காளதேசிகள், 9 பேர் இந்தியர்கள், 4 இந்தோனேசியர்கள், 1 நேபாளி. பெரும்பாலோர் UNHCR ஐநா அகதிகளுக்கான அட்டை வைத்திருந்தனர். ஓப்ராசி காட்சி என்ற பெயரில் உருமறைப்பு சீருடைகளுடன் ஆயுதமேந்திய நூற்றுக்கணக்கான போலீசார் அச்சோதனையில் களமிறங்கினர். PGA எனப்படும் பொது தற்காப்பு படை, FRU கலகத்தடுப்பு போலீசார், போக்குவரத்து அமலாக்க புலனாய்வுத்துறை, குடிநுழைவுத்துறை, கோலாலம்பூர் மாநகர மன்றமான DBKL உள்ளிட்ட அரசு நிறுவனங்களை சேர்ந்த வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் என மொத்தம் 560 பேர் அதில் பங்கேற்றனர். கோலாலம்பூர் பாசார்புருங் சந்தைக்கு அருகே உள்ள கடை வீடுகள் மற்றும் வணிக தலங்களுக்கு நுழையும் பாதைகளை முழுமையாக முற்றுகையிட்டு அச்சோதனை நடத்தப்பட்டது. வெளிநாட்டினர், குறிப்பாக மியன்மார் நாட்டு அகதிகள் அங்கு நிரம்பி வழிவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து தேசிய போலீஸ் படை தலைவரின் உத்தரவுக்கு ஏற்ப அச்சோதனை நடத்தப்பட்டது. குடிநுழைவு விதிமீறல் மற்றும் வணிக வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு குற்றங்கள் போன்றவற்றை கண்டுபிடிப்பதை அது நோக்கமாக கொண்டிருந்தது. அவ்வகையில் பெரும்பாலான இந்த வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக வியாபாரம் செய்து வருவது கண்டறியப்பட்டது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் பரதநாட்டிய பண்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் மறவன் 2025 எனும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டி நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஜூன் 5ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும். இந்த விளையாட்டுப் போட்டியில் மெரத்தான், பூப்பந்து, காற்பந்து ஆகியவை இடம்பெறும். இப்போட்டிகள் அனைத்தும் கெம்பஸ் சுல்தான் அஸ்லான் ஷா உப்சி அரேனாவில் நடைபெறவிருக்கிறது. இப்போட்டியில் அனைத்து அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள், தொழில் கல்லூரிகள் ஆகியவை கலந்து கொள்ள அழைக்கப்படுகின்றன. இவற்றின் மூலம் இளைஞர்களின் உடல் நலமும் ஒத்துழைப்பு மனப்பாங்கும் ஊக்குவிக்கப்படுவதோடு பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கமும் மேலும் வலுவடையும். இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவோருக்கு கவர்ச்சிகரமான பரிசுகள் மற்றும் சான்றிதழும் வழங்கப்படும். மேலும் இந்த நிகழ்விற்கான நன்கொடை அல்லது ஊக்குவிப்பு ஆதரவு வழங்க விருப்பம் உள்ளவர்கள் நிகழ்வின் இயக்குநரான செல்வன் கீர்த்தனன் பன்னீர்செல்வத்தை கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது Instagram இல் மறவன்_2025 மூலம் மேல் விவரங்களையும் தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.